நான் ஏதோ ஒரு பேச வேண்டும் என்பதற்காக அல்லது ஒரு நிகழ்ச்சியினுடைய சிறப்பு அழைப்பாளராக உங்களில் ஒருவனாக மனதார மனதில் பட்டதை பேசுவார். காரணம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தேசத்தில் இன்றைக்கு இது போன்ற இளைஞர்களை இப்படி ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கலாம். எனக்கு முன்னால் எத்தனையோ ஆளுமைகளோ எவ்வளவோ மிகப்பெரிய செயற்பாட்டாளர்களோ இந்த மேடையில் பேசியிருக்கலாம், அவருடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கலாம். இருந்தாலும் கூட ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இயற்கையினுடைய அன்னையின் மடியில் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய கம்பம் பள்ளத்தாக்கில் வாரத்தில் ஒரு நாள் விடுமுறையாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு நல்ல மதர்சாவுக்கு முன்பாக ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை இளைஞர்களை முன்னிறுத்தி காலையில் நீங்கள் உயர்த்தி இருக்கக்கூடிய இந்த தேசிய கொடி, நீங்கள் உங்கள் தலையில் தன்னை அடையாளப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பாதகையினுடைய வண்ணங்கள், அந்த உள்ளே நான் சென்ற பொழுது எனக்கு ஒரு வீடியோ காண்பிக்கப்பட்டது, ஒரு காணொளி. அந்த காணொளியில் யார் யாரெல்லாம் இதற்கு முன்னால் பேசியிருக்கிறார்கள் என்பதோடு அதில் வந்திருந்த மிக முக்கியமான வார்த்தைகள் என்ன மாணவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிற பொழுது, இந்த நாட்டினுடைய தேசபக்தியை பற்றி, இளைஞர்களுடைய நல்லொழுக்கத்தை பற்றி, இளைஞர்களுக்கான சமூக சிந்தனையை பற்றி, இளைஞர்களுக்கான மனிதங்களை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பல வகுப்புகள் எடுத்திருக்கிறோம் என்று அங்கு கற்பிக்கப்பட்ட வார்த்தைகள், இங்கே நீங்கள் நிற்கப்பட்டு வைக்கக்கூடிய அந்த அடையாளங்கள், நீங்கள் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேசிய மூவர்ண கொடியினுடைய தேசிய கொடிகள், இந்த நிகழ்ச்சியில் பாடப்பட்ட தமிழ் தாயினுடைய வாழ்த்துக்கள், அதில் அழகாக ஒரு கதையை முன்னுக்கு நிறுத்தினார். உலகில் எங்கெல்லாம் எத்தனையோ மூலை முடுக்குகளில் மனிதர்கள் வாழ்வார்கள், அந்த மனிதர்களிலெல்லாம் தனி மனிதனாக நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்கிற அந்த அழகான வார்த்தைகள் இதெல்லாம் பார்க்கிற பொழுது, ஓ இவங்க, அதான் சொன்னேன், யார் இவர்கள் என்ற கேள்வி போய் இவர்களா இவர்கள் அப்படிங்கிறது எப்படி உங்களை இத்தனை நாள் நாங்கள் மிஸ் பண்ணணும்னு தெரியல.